Godzilla Kong இந்த திரைப்படம் போன வாரம் வெளியே வந்துச்சு. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சின்னதாக ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கான ஒரு ரிவ்யூவாக நான் கொடுக்குறேன். நானும் இந்த படத்தை ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் போய் பார்த்தேன். காரணம் என்னன்னா, இதில் காங்கோட கையில் ஒரு மெட்டல் கை கொடுத்துருப்பாங்க. அதாவது டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் படத்தோட இதில் வந்துருக்கு இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரெய்லரை பார்த்துட்டு கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் இதில் இணைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ட்ரெய்லரை பார்க்கும்போது. பொதுவாக அப்படி தானே எல்லாருக்குமே இருக்கும். ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அதோட இதெல்லாம் பார்க்குறப்ப கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குமே வரும். அப்படி தான் நானும் இந்த படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்க்குறப்ப நிறைய சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அந்த காட்டுற அந்த ஒரு எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவங்க நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அதில் காங்கா இருக்கட்டும், காட்சிலா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சூப்பராக காட்டியிருந்தாங்க. ஆனால் வில்லன் அப்படிங்கிற ஒரு இடத்துல மட்டும் படத்தில் ரொம்ப சொதப்பிருக்காங்க. காங்கோட இன்ட்ரோடக்ஷன் சீன்ல சூப்பராக காட்டியிருப்பாங்க. காங் மனுஷனை மாதிரியே செயல்படுறதும், மனுஷனை மாதிரியே சிரிக்கிறது, மனுஷனை மாதிரியே பல்லு சொத்த பல்லா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்றது, இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதே போல அந்த பக்கம் காட்ஸிலாவுக்கும் சூப்பராக காட்டியிருந்தாங்க. டைட்டனை கொன்னுட்டு அப்படியே போய் தானா ஒரு இடத்துல போய் ரெஸ்ட் எடுக்கிறது, இது எல்லாமே பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானும் ஆஹா செம்மையாக இருந்துச்சுடா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்க காட்டுற அந்த சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேரும் மீட் பண்ணாம ரெண்டு பேரும் வெவ்வேறு இடத்துல இருந்தாங்க. ரெண்டு பேரையும் கண்காணிச்சுக்கிட்டு மோனார்க் அப்படிங்கிற ஒரு டீம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப படத்துல அடுத்து யாரா வில்லன் யாரா, டைட்டனா அது கொண்டுட்டு இருக்கு, இங்கிட்டு காங் சும்மா இருக்குது, ரெண்டு பேருமே எதுவுமே பண்ணவே இல்லை. அப்ப வில்லன் யாரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு புதுசா ஒரு கேரக்டர் காட்டுறாங்க. அதாவது இந்த காங் பூமியோட மையப்பகுதிக்குள்ள போகுது, அதாவது சென்டர் ஆஃப் எர்த் அதுக்குள்ள போகும்போது அங்க ஒரு குரங்கு கூட்டமே இருக்கு. அந்த குரங்கு கூட்டம்லாம் அடிமையாட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த குரங்கு கூட்டத்தை எல்லாத்தையுமே இன்னொரு குரங்கு கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்குது. யாரான்னு பார்த்தா அது காங் மாதிரியும் மிக பெருசா இருக்குது. அது ரொம்ப ஸ்லிம்மாவும் இருக்குது, நல்ல ஒரு பலம் வாய்ந்ததாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதோட கழுத்துல ஒரு செயின் மாதிரி ஒன்று போட்டிருக்கு. அதாவது எலும்பால செய்யப்பட்ட ஒரு செயின். அந்த எலும்பாலான செயின்ல எட்ஜில் ஒரு கத்தி ஒன்று வச்சிருக்கு, மின்னுற மாதிரி ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு கத்தி வச்சிருக்கு. அதை வச்சுட்டு இருக்கு. இது எதுக்கு ஆள தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. வா சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி வில்லன் கேட்கும்போது காங்கும் வருது. ரெண்டு பேருக்குள்ள மாறி மாறி சண்டை போடுறாங்க. இது அந்த கையில வச்சிருக்க அந்த செயினை வச்சு அதை அட்டாக் பண்ணும்போது அதோட காயம், அது படுற அந்த கத்தி படுற காயங்களை நம்ம காங்கால தாங்கவே முடியல. எப்படியாவது அதுலேருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை ரொம்ப உக்கிரமா பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வில்லன் என்ன பண்ணுதுன்னா, பக்கத்துல ஓடிட்டு இருந்த அந்த லாவா எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண சொல்லுது. இதை என்னன்னே தெரியாம காங் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அந்த லாவா ஸ்டாப் ஆன உடனே உள்ளேருந்து ஒரு டிராகன் வெளியில வருது. அந்த டிராகன் பனிக்கட்டிய கக்குற மாதிரியான ஒரு டிராகன். நம்ம காட்சியில் என்ன பண்ணுவோம், நெருப்பை கக்கும். இங்க டிராகன் நெருப்பை கக்கிற மாதிரி தான் பொதுவாக பார்த்துட்டு இருப்போம். பட் இந்த டிராகன் வந்து பனிக்கட்டியே கக்கிற ஒரு டிராகன். அதனால தான் லாவாக்குள்ள ஒரு குகை மாதிரி ஒரு இடத்துக்குள்ள அடைச்சி வச்சுட்டு இது வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்கு இந்த வில்லன் குரங்கு. அந்த லாவாவை ஸ்டாப் பண்ண உடனே வெளியில வருது. ஆனா இந்த கையில வச்சிருந்த செயின்ல ஒரு கத்தி ஒன்று இருந்துச்சு, அதை வச்சு அந்த டிராகனை வில்லன் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அப்படியே காங்கு கூட சண்டை போடு அப்படின்னு சொன்ன உடனே காங்க சண்டை போடுறதுக்கு டிராகன் கையை வாயிலிருந்து நெருப்பு கக்குறதுக்குள்ள அந்த பனிக்கட்டியை கக்குது. அந்த பனிக்கட்டியை தடுக்கிறதுக்கு கையை அப்படி ஓங்கும் போது கையில பட்டு கை சுத்தமாக ஃப்ரீஸ் ஆயிடுது. காங்கோட கை ஃப்ரீஸ் ஆனோன்னா அதால எதுவுமே பண்ண முடியல. ஒரு வழியாக அதை உடச்சிட்டு அங்கேருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுது. காங் வெளியில வந்த உடனே அந்த கையை அசைக்கவே முடியல. என்னடா பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது ஒரு இடத்துக்குள்ள போகுது. அங்க வந்து இப்போ சென்டர் ஆஃப் எர்த்து அந்த இடத்துக்குள்ளேயே வேற ஒரு இடத்துல ஹீரோயின் அவங்களோட டீம் எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹெல்ப் பண்ணி அப்போ தான் அதுக்கு வந்து ஒரு மெட்டல் கையை பொருத்துறாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி மெட்டல் கை காங் பொருத்திட்டாங்க. பொருத்தின உடனே அதுக்கு வந்து தேவையான பவர்லாம் வந்துருச்சு. பொதுவாக மற்ற காட்ஸ்லாவாக இருக்கட்டும், டைட்டனாக இருக்கட்டும், இதுங்களுக்கெல்லாம் ஒரு தனி பவர் உண்டு. வாயிலேருந்து நெருப்பை கக்கிறது இந்த மாதிரி வித்தியாசமான பவர்லாம் இருக்கும். ஆனால் இந்த காங்கை பொறுத்தவரை எந்த ஒரு பவருமே கிடையாது. போகும், சண்டை போடும் ஒரு பெரிய ஒரு குரங்கு அவ்வளோதானே தவிர அதுக்கு எந்த ஒரு பவரும் இல்லை. இப்போ கையில் வந்து மெட்டல் பொருத்தி வச்சதுனால நல்லா பலம் வாய்ந்ததாக மாறிடுச்சு. இதுக்கு இடையில அங்கிட்டு காட்ஸில்லாவுக்கு ஒரு டைட்டன் கூட சண்டை போடுறப்ப அதோட உடம்பே வந்து பிங்க் கலராக மாறிடுது. பிங்க் கலராக மாறுறது மட்டும் இல்லை, அதோட வாயிலிருந்து வர நெருப்பு கூட பிங்க் கலராக வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பவர் ஒன்று கிடைச்சிருச்சு. இப்போ வித்தியாசமான பவர் உள்ள காட்ஸில்லா, வித்தியாசமான கையில் ஒரு மெட்டல் கை வச்சிருக்கிற காங், இந்த ரெண்டு பேரும் ஒரு போர்ட்டல் வழியா கைரோக்கு வந்துடுறாங்க. அதாவது இந்த பிரமிட்லாம் இருக்குல்ல, அந்த பிரமிட்லாம் இருக்கிற இடத்துல காங் மேலே வருது போர்ட்டல் வழியா. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு காட்ஸில்லா வருது. காட்ஸில்லா வந்துட்டு நேராக காங் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. காங்க வில்லனா நினைச்சுக்கிட்டு காட்ஸில்லாவும் இல்லை நம்ம வில்லன் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு காங்கு கையை சைகை மூலியமா காட்டுது. ஆனா அதையும் தாண்டி காட்ஸில்லா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கு. ரெண்டு பேரும் மாறி மாறி உக்கிரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப காங்கு அதோட மெட்டல் கையை வச்சு காட்ஸில்லாவை போட்டு அடி பின்னி எடுத்துது. இந்த நேரத்துல ஒரு கொசு மாதிரி ஒரு உருவம் வருது. இந்த கொசு தான் உள்ள வந்து காங்குக்கு ஹெல்ப் பண்ற மாதிரிலாம் கட்டியிருப்பாங்க. அந்த ஒரு கொசு மாதிரி வருது. அது கூடவே ஹீரோயின் வளர்த்து வருதுன்னா அந்த பொண்ணும் வராங்க. அந்த பொண்ணு வந்த உடனே சிக்னல் மூலியமா, சைகை மூலியமா ரெண்டு பேர்த்தையும் பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் வில்லன்கள் கிடையாது, நீங்க எதிர்க்க வேண்டிய வில்லன் வேற ஒரு ஆளு, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி நீங்க இந்த பூமியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சொன்ன உடனே அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அந்த போர்ட்டல் வழியா மறுபடியும் பூமிக்கோட மையப்பகுதிக்குள்ள போறாங்க. அங்க போனா ஏற்கனவே அந்த வில்லன் குரங்கு டிராகனை கூட்டிக்கிட்டு உள்ள வந்துருச்சு. வந்தா இந்த காட்சிலா காங் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஆப்போசிட் பார்ட்டிஸ் எல்லாமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சண்டையில எப்படியாவது இவனை வீழ்த்தி ஆகணும், வில்லனை வீழ்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உக்கிரமா சண்டை போட்டுட்டு இருக்கப்ப இடையில ஒரு போர்ட்டல் ஒன்று ஓப்பன் ஆகி ஒரு பீச்சில் போய் ஓப்பன் ஆயிடுது. பீச்சில் அந்த தண்ணி அலைகள்லாம் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு எல்லாம் ஃப்ரீஸ் ஆகி காட்ஸில்லா, காங், அப்புறம் அந்த டிராகன், அப்புறம் குரங்கு, இந்த நாலும் வெளியில வந்துடுது. நாலும் வெளியில வந்த உடனே அங்க உக்கிரமான சண்டையில அந்த டிராகன் என்ன பண்ணுதுன்னா வாயிலிருந்து பனிக்கட்டியை கக்கி அங்க இருக்கிற எல்லா பில்டிங்லேருந்து எல்லாத்தையும் ஃப்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இவங்களால சமாளிக்கவே முடியல. காட்சிலாவா இருக்கட்டும், காங்கா இருக்கட்டும், ரெண்டு பேராலையும் சமாளிக்கவே முடியல. ஒரு பக்கம் என்னன்னா அந்த வில்லன் குரங்கு அந்த கத்தியை காட்டி ஃபுல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி ரெண்டு பேரையும் அழிங்கிற மாதிரி அதுக்கு சிக்னல் கொடுத்த உடனே அந்த டிராகன் அவ்வளோ உக்கிரமா சண்டை போட்டுட்டு இருக்கு. இந்த சைடு இது எவ்வளவோ லைட்டை வாயிலிருந்து நெருப்பை கக்கி காட்சிலா ட்ரை பண்ணாலும் அதனால ஒன்றும் பண்ண முடியல. இந்த சூழ்நிலையில தான் காங்கு ஹெல்ப் பண்ண ஒரு சின்ன குரங்கு ஒன்று காங்கோல அந்த கோடாரி எடுத்துக்கிட்டு அங்கே உள்ள வருது. வந்துட்டு காங்கிட்ட கொடுத்த உடனே காங் அந்த கத்தி ஒன்று வில்ல வச்சிருந்த அந்த கத்தியை நொறுக்கி தூள் தூளாக்கிடுது. அவ்வளோதாங்க. தூள் தூளாக்கின உடனே டிராகன் அதோட கண்ட்ரோல்லேருந்து விலகிடுது. விலகின உடனே அது யார் வில்லன் யாரு நல்லவன் அப்படின்னு சொல்லி அதை யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு தன்னிச்சையா. தன்னிச்சையா யோசிக்க ஆரம்பிச்ச உடனே இந்த வில்லன் குரங்கு என்ன சொன்னாலும் அதை கேட்காம இருக்கு. கேட்காத மட்டும் இல்லாமல் அந்த வில்லன் குரங்கு மேலேயே பனியை கக்கி அதை வந்து ஃப்ரீஸ் ஆக்கிடுது. அதுக்கப்புறம் காங்க அதை கீழே போட்டு உடச்சி வில்லனை கொன்னுடுது. என்னடா சப்புன்னு போயிடுச்சே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, நானும் படத்தை பார்த்துட்டு அப்படிதான் நினைச்சேன். ஏன்னா ஒரு காங் காட்ஸில்லா ரெண்டையும் தனித்தனியா வேற லெவல்ல பில்டப்ல பார்த்த படங்கள் எல்லாத்தையும் இப்போ ஒன்னா ஒரு இடத்துல கொண்டு வந்து ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா வில்லனோட கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லா தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்து தான் அந்த படத்தை பார்த்தோம். ஆனா எந்த ஒரு பவருமே இல்லாத சாதாரண ஒரு குரங்கு, ஒரு பெருசான ஒரு குரங்கு, காட்ஸில்லா மாதிரி கூட சொல்ல முடியாது, அதாவது காங் மாதிரி கூட சொல்ல முடியாது. சாதாரண ஒரு குரங்கு, அங்க இருக்கிற குரங்கு கூட்டத்தை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வச்சிருந்த ஒரு குரங்கு, அது ஒரு டிராகனை கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, அவ்வளவுதானே தவிர அதுக்கு எந்த வித பவரும் கிடையாது. அது ஓங்கி போய் அடிச்சதுன்னா யாருக்கும் எதுவும் பெருசா ஒன்றும் ஆகாது. அதே காங் இருக்குல்ல, காங்கு ஓங்கி அடிச்சதுன்னா அதோட கை நகங்கள்லாம் போட்டுச்சுன்னா கிழிச்சு எடுத்துரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது காங். அதே மாதிரி காட்ஸில்லா வாயில நெருப்பு கக்குறது. இப்படி ரெண்டு பேரும் நல்லா ஜெய்ஜாண்டிக்கா நல்லா பவர்ஃபுல்லா இருக்கிற ஒரு ரெண்டு பேரு அந்த சைடு வில்லனா காட்டின ஒரு குரங்க பெரிய அளவுல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம பார்க்குற நமக்கு பெரிய அளவுல ஏமாற்றமாக தாங்க இருந்துச்சு. கண்டிப்பா எனக்கு ஏமாற்றமா இருந்துச்சு. நீங்களும் அதே மாதிரி இந்த படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணி நீங்க போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஏமாற்றமாக தான் இருக்கும். மற்றபடி படத்துல விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அந்த காட்டுற இடமா இருக்கட்டும், மேக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் வில்லனுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக நீங்கள் எதிர்பார்த்து போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும்.